வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, ஒரு சாரி எடுத்திருந்தேன். அந்த சாரியில் உள்பக்கமாக பாருங்கள், அந்த பூ வருமா மேலே சின்ன சின்ன புட்டா மாதிரி போட்டிருக்கோம். அந்த பூவுக்கு நடுவில் வரக்கூடிய நூலை கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. இது எப்படி விடுபட்டு வந்துச்சா எப்படின்னு தெரியலை. நிறையா சாரியில் ஆனால் இப்படி நீளமாக போட்டுட்ருக்காங்க. இவ்வளவு நீளமாக இருக்காது இது, அதனால விடுபட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படியோ வாங்கியாச்சு. அதனால நமக்கு அந்த நூல் தேவை தான் அப்படிங்கிறதுக்காக நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், அதை சேர்த்து இப்படி ஒன்றா பிடிச்சி வச்சுட்டு ரெண்டு சைடும் கத்திரி எடுத்து அப்படியே நம்ம நீள வாக்கில் வெட்டிட்டோன்னா அந்த நூல் நமக்கு சேர்ந்து கையில் கிடச்சிக்கிடும். பாருங்கள், இதே மாதிரி சேர்த்து பிடிச்சி வச்சுருக்கேன். பிடிச்சி வச்சுட்டு அந்த பக்கமும் ஒரு கட்டு, இந்த பக்கமாக ஒரு கட் பண்ணிட்டா போதும். பாருங்கள், கத்திரி எடுத்து இனி அதை நீளமாக நம்ம வெட்டிடலாம். இந்த நூல் வந்து கொஞ்சம் பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம இதை எடுத்து சேகரித்து வைக்காமல் வெளியே நம்ம வெட்டி போட்டாலுமே அது காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் வந்து உளுந்துக்கிட்டு நமக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். பஞ்சு மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் இதை நம்ம வெளியே போட வேண்டாம், நமக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு சாரிக்கு நமக்கு இந்த நீல கலர் மேட்ச் ஆகக்கூடிய சாரியாக இருந்துன்னா நம்ம கொஞ்சம் பாசியும் வச்சு இந்த இதையும் குஞ்சானாட்டு முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். வச்சுட்டு நம்ம அந்த பாசியும் கொறுத்து கொறுத்து இந்த குஞ்சானையும் போட்டால் அந்த சாரியில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். முதல்ல சாரியை மடித்து தைச்சிக்கிடணும், அதுக்கு பிறகு இதை போடணும். நான் அப்படி ஏதாவது பண்ணால் கூட நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸு. அதனால தான் நான் இதையுமே வீடியோ எடுத்து உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ எடுத்து இதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்து இதே மாதிரி உங்கள்கிட்டையும் சாரி இருந்துச்சு அப்படி இல்லைன்னா நூல் ஏதாவது இப்படி இருந்தால் கூட நம்ம ந வேறு குஞ்சம் போடுறதுக்கு நூல் பிரிக்கிறதையுமே நம்ம எப்படி சேகரித்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஏதாவது சாரிக்கு குஞ்சம் போடுறதுக்கு நமக்கு தேவைப்படும். நூலை எல்லாமே வேஸ்ட்டு பண்ணாமல் இதே மாதிரி சேகரித்து வச்சுக்கிடுங்க. எப்படியுமே நமக்கு ஏதாவது ஒரு சாரியில் அந்த நீல கலர் மேட்சிங்காக வரும்போது நம்ம அதை குஞ்சம் போட்டு வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இதே மாதிரி கட் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுக்கிடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அது தெத்து விழாமல் இருக்கிறதுக்காக நம்ம அதை எல்லாமே சேர்த்து வச்சு ஒரு சொட்டையும் போட்டு எடுத்து நம்ம ஒரு டப்பாவில் சேகரித்து வச்சுக்கிடலாம். அதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இதை நம்ம இனி சேர்த்து நல்லா அதை தெத்து இல்லாமல் எடுத்து விட்டுட்டு ஒரு நாட் போட்டு நம்ம அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோன்னா அழகாக இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்தது என்ன செய்யணும்னா, அதில் ஒரு சில இது இடத்துல அந்த பூவுக்கு போக கொஞ்சம் நூல் நீளமாக நம்ம ஒரே நிரப்பாக இப்போ நம்ம வெட்டி எடுத்திருக்கோம். அதனால் இதே மாதிரி பார்த்து பார்த்து கொஞ்சம் நீளப்பாட்டு இருக்கக்கூடிய இடத்தையும் இதே மாதிரி வெட்டி விட்ருங்க. அப்போ நமக்கு உடுக்கும்போது எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும்.
எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ நூல் சேர்ந்துருக்கு. இதை நம்ம இது ஒரு நம்ம சாக்லேட் மிட்டாய் பேக்கரியில் வாங்கக்கூடிய டப்பா தான். அந்த டப்பாவில் இவ்வளோ நூல் இருக்குது. இந்த நூலை நான் அப்படியே வச்சு சேர்த்து வச்சுக்கிட போகிறேன். எதுக்காவது யூஸ் பண்ண போகிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும்.